நீங்க அந்த கேஸ் வந்து சொல்றாங்களே, இது வரைக்கும் நாங்க எடுத்த முடிவிலேயே senthil balaji கேஸ்ல தான் எங்களோட ஸ்டாண்டை மாத்திக்கிட்டோம். பிஎம்எல்ஏல இது வரைக்கும் நாங்க கொடுக்கவே கூடாதுன்னு முடிவு பண்ணது இவரை பார்த்தோம். இப்போதைக்கு பெயில் கொடுக்குது, ட்ரையல் ஆரம்பிக்கிற மாதிரி தெரியல. இது எப்ப ஆரம்பிச்சு எப்ப முடிச்சு எப்ப இவர் கொடுக்கறது? அன்லிமிட்டடா ஒரு மனுஷனை உள்ள வைக்கலாமா? இப்ப நாங்க ஸ்டாண்டை மாத்திக்கிறோம், இனிமேல் இந்த மாதிரி உள்ளே இருக்கிறவங்கள ரொம்ப நாள் வச்சுக்க கூடாது, வெளியில அனுப்புறோம்னு அனுப்புறாங்க. அவர் அனுப்பிச்ச அடுத்த நாள் இவர் போறாரு, அதுக்கப்புறம் ஹேமந்த் சோரன் போறாரு, அதுக்கப்புறம் கெஜ்ரிவால் போறாரு, எல்லாம் அதே பாலிசியில வெளில விடுறாங்க. அவங்க எல்லாம் அப்படி அப்படியே இருக்காங்க, இவர் வரல. ஹேமந்த் சோரன் எங்கேயுமே நீங்க சிஎம் இருக்கிறீங்க, நான் இன்ஃபுளுன்ஸ் பண்ண மாட்டேன்னு ஆர்கியூ பண்ணல. அவங்க சிஎம் தாங்க இருக்கிறாருன்றாங்க, அவங்க மனைவி இருக்கிறாங்க, நான் இவர் சிஎம் இப்ப இல்லை. ஏன்னா சிஎம்ன்றது நீங்க கைது பண்ண அடுத்த நிமிஷம் ராஜினாமா பண்ணிருக்கணுங்க. நல்லா புரிஞ்சுங்க. இவரே செந்தில் பாலாஜியே அரெஸ்ட் பண்ண அடுத்த நாளே, ஐயா நான் வந்து வெளியில இருந்தா தான் மந்திரி, உள்ள போய் நான் கஞ்சி குடிக்கிறதுக்கு களி சிங்கிறதுக்கு எதுக்கு மந்திரி? மந்திரி வேலை நான் சைன் பண்ணணும், நான் உள்ள போய் எங்க சைன் பண்ண போறேன்? கம்பி தான் என்ன ஒண்ணு ஒண்ணா, அது எதுக்கு நான் சைன் பண்ண? நான் ரிசைன் பண்ணியிருந்தாருன்னா இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டாரு. புட்டா புடியா வச்சிருந்தாருல கையில, மந்திரி விட மாட்டாரு கடைசி வரைக்கும். அது கிடைக்கிற தண்டனை. ஹேமந்த் சோரன் அப்படி சொல்லலையே. அவர் அரெஸ்ட் பண்ண அடுத்த நாள் என்ன பண்ணாரு? ரிசைன் பண்ணி தன் ஒய்ஃபை விட்டாரு, நீ வந்து இருந்துக்கன்னு. அப்ப அவர் சொல்றாரு, நான் சட்டத்தைப்படி நடந்துக்கிட்டேங்கன்னு. அப்ப பரவாயில்ல, இவர் கரெக்டா நடந்துக்கிறாரு. இவர் அந்த வாதத்தை வைக்கல. இவர் கடைசி வரைக்கும் வரும்போது சுப்ரீம் கோர்ட் போற அன்னைக்கு முதல் நாள் வந்து ரிசைன் பண்றாரு. senthil balaji தயவு செய்து எந்த அரசியல்வாதி கூட கம்பேர் பண்ணாதீங்க.